வணக்கம், Sukravigraman பேசுகிறேன். நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 17ஆம் நாள், அதாவது 30/4/2024 செவ்வாய்க்கிழமை இரவு 11:02 குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் பலனாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கலாம். குறிப்பாக சிம்ம ராசி மட்டும் இல்லை, சிம்ம லக்கண அன்பர்களும் இதை பாருங்கள். ஒரு 50% பலன் அளிக்கும். உங்களோட ராசி சிம்மமாக இருந்தாலும் லக்கணம் வேறையாக இருந்தால் அப்போ நான் அந்த என்ன ராசி சொல்லிக்கணும் அந்த ராசி, குறிப்பாக உங்களுக்கு ரிஷப லக்கணம் சிம்ம ராசின்னு வைங்க. ரிஷப ராசிக்கு என்ன சொல்லிக்கணும் அதையும் பாருங்கள், சிம்ம ராசிக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து அதனோட பலன்கள் வந்து ஒரு சமத்துவமாக தெரியும். உங்களுக்கு ஒரு பொது பலன்லேருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு துல்லியம் தெரியும். இப்போ சிம்ம ராசிக்காரர் சிம்ம லக்கணக்காரர் ரெண்டு பேருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, குரு பகவான் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாகவும், நான்காம் இடமான வீடு, நிலம், வாகனம், தாய் உறவு இந்த ஸ்தானத்தை ஏழாம் பார்வையாகவும், ஆறாம் இடமான சத்ரு, வழக்கு, விரோதி, நோய் இது இந்த ஸ்தானமான ஆறாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கும் இந்த சூழலில் இவருடைய பலன் எப்படின்னு பார்த்தோம்னா, சற்று பண வரவுகள், வரவுக்கு மிஞ்சின செலவு, தொழில்துறை அல்லது உத்தியோகத்துறையில் எதிர்பாராத ஒரு மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்கள் மனசில் இந்த சூழ்நிலையில் உருவாகிருக்கு. குறிப்பாக இதுவரைக்கும் என்ன தொழில் செஞ்சீங்களோ அது ஒரு சின்ன ஒரு தேக்கம், அல்லது அரசாங்கத்திடமோ அல்லது தனியாரிடமோ பணிபுரிகள் இருந்தால் அவங்களோட உத்தியோகங்கள் சற்று கீழ்நிலைப்படுத்தப்படலாம் அல்லது மாற்றப்படலாம். குறிப்பாக வந்து ஈசனார் ஒரு பத்தில் தலையோட்டில் இறந்துண்ணும் சிவன் பிச்சை எடுத்தனர் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு 10ஆம் இடத்துக்கு வரும்போது பதவி பறிபோகும், பதவிக்கு தொந்தரவுகள், இடைஞ்சல்கள், இன்னல்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக மேலதிகாரிகள், உத்தியோகத்தில் இருக்கிற மேலதிகாரியோட அமைப்பிலிருந்து உங்களை பிடிக்காமல் போகலாம், அல்லது உடல்நிலை சூழ்நிலை காரணமாக அந்த பதவியிலிருந்து இடமாற்றங்கள் வரக்கூடிய சூழ்நிலை வரலாம். அதனால் சில சோதனைகள் உங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து ஒரு சின்ன இடமாற்றம் பண்ணணும். அதற்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆரோக்கியம், தொழில், மனைவி அல்லது கணவன் இந்த உறவுகள் சிறப்பாக இருக்கணும், எல்லா நண்பர்கள் ஆதரவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன பரிகார வழிபாடு. குருஸ்தலங்கள் குறிப்பாக ஆலங்குடி, அல்லது இந்த திருச்செந்தூர் சென்று அந்த குரு பகவானை தரிசித்து முடிந்த ஒரு நாள் தங்கி வாங்க. பிராமணர்களுக்கு ஏதாவது வஸ்திர தானம் பண்ணுங்கள். மஞ்சள் வஸ்திரம், மஞ்சள் துணி, மஞ்சள் வேஷ்டி அந்த மாதிரி தானம் பண்ணுங்கள். ஏழை எளியோர்கள் அல்லது குழந்தைகளுக்கு, குறிப்பாக அனாதை இல்லங்களுக்கு போய் உணவு வழங்குங்க. அல்லது ஏதாவது துணி தானம் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணால் சில அந்த பரிகார வழிபாடுகள்னால் உங்களுடைய பாதிப்புகள் சற்று குறைவதற்கு, அந்த தரித்திரங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி தீர்த்த யாத்திரை, ஸ்தல யாத்திரை இந்த மாதிரி போய்க்கிறது நல்லது. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்து அப்படின்னா சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனை, குறிப்பாக வந்து கண், பல் இந்த மாதிரி சில மருத்துவ செலவு வரும். வாயு பித்த சம்பந்த உடம்பு தொந்தரவு, குறிப்பாக கௌரவத்தில் கவனமாக இருக்கணும். எந்த காரியங்கள் எடுத்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை செஞ்சு தொடங்குங்க. ஏன்னா அந்த காரியங்கள் தடையாக இருக்க ஒரு வழி தேவையில்லாத ஒன்று வரும். நற்பெயருக்கு களங்கம் சொல்லலாம். அதே மாதிரி வியாதியினுடைய பிடிகள் அதிகமாக வராமல் பார்த்துக்கணும். அதற்காக அந்த வழிபாடுகள் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு அந்த திசாபுத்தி பலன்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நல்லா இருந்தால் அந்த பாதிப்பு வராது. ஒருவேளை லக்கணங்கள் குறிப்பாக வந்து மேசமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு குரு வரும். அப்போ வந்து கொஞ்சம் பாதிப்பு குறையும். அதுக்காக தான் நீங்கள் லக்கணம் ராசி ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி சனி பகவானால் சில தொந்தரவுகள், மனைவிக்கு தொந்தரவு, கூட்டாளி நட்பு இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கறத கூட இந்த குரு பகவான் வந்து நீங்கள் அந்த வழிபாடுகள் செய்கிற போது இதனோட பெயர்ச்சி, அந்த சனியினோட பெயர்ச்சி எல்லாத்தினோட பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்காக குருஸ்தலம் சென்று வாருங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனை வந்து நீண்ட நாளில் ஓராண்டு காலம் தவிர வந்து உங்களோட ஜாதக பலன்கள் நன்றாக இருந்தால் ஓரளவுக்கு வரும். இந்த பிடியிலிருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்காக ஆலங்குடி அல்லது திருச்செந்தூர் அல்லது உங்களுடைய சிவாலயங்கள், உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்து வாருங்கள். வியாழக்கிழமை தோறும் முடிந்தளவு மாதத்தில் ஒரு முறையாவது வியாழக்கிழமை சுண்டல் மாலை சாத்துங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். தீப வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் கடைசிக்கு அந்த தட்சிணாமூர்த்திக்கு வந்து தீப வழிபாடு அல்லது தீப எண்ணெய்கள் தானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பரிகார வஸ்திர தானம் அல்லது வந்து ஏதாவது பூஜை பொருள் தானம் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு ஒரு உணவோ அல்லது துணியோ கொடுங்க. இல்லாதவருக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு சால்வாக இருக்குது. 100% கேரண்டிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.